தாம்பத்திய உறவு பண்ணும்போது பேசலாமாங்கிற கேள்விக்குள்ள பதில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேஷண்ட்ஸ் வந்து ஒரு சில ஆண் பேஷண்ட்ஸ் கன்சல்டேஷன் வரும்போது சொல்லுவாங்க, எனக்கு வந்து பார்ட்னரோட தூண்டுதல் பண்ணும்போது செக்ஷுவல் ஃபோர் ப்ளே பண்ணும்போது விரப்புத்தன்மை வந்து போயிடுதுங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது கிளினிக்கலாக நாங்கள் வந்து அவங்கள்ட்ட ஒரு சில கேள்விகள் கேட்போம். அதில் ஒரு கேள்வி என்னென்னா, தூண்டுதல் பண்ணும்போது நீங்கள் வந்து பார்ட்னர்கிட்ட வந்து பேசிக்கிட்டே பண்ணுவீங்களா, இல்லை அவங்க உங்கள்கிட்ட பேசி நீங்கள் அதுக்கு பதில்கள் கொடுப்பீங்களாங்கிற கேள்வி கிளினிக்கலாக கேட்போம். எதுக்காக இது கேட்குறோம் பார்த்தீங்கன்னா, ஜென்ரலி தாம்பத்திய உறவு பண்ணும்போது எஸ்பெஷலி செக்ஷுவல் ஃபோர் ப்ளே அந்த தூண்டுதல் பண்ணுற டைம் பேசவே கூடாதுங்க. அதுதான் அதோட ஆன்சர். ஏன் அதை பேசக்கூடாதுன்னு நான் சொல்கிறேங்கிறது பார்த்தீங்கன்னா, மூளையில் வந்து Broca's Speech Area உங்களோட ஃப்ரண்டல் லோப், அதாவது இந்த இந்த பகுதிகளில் ஒரு ஏரியா ஆஃப் the brain வந்து ஸ்பெசிஃபிக்காக ஸ்பீச்சுக்கு இருக்குது பத்து இருக்குது. ஸோ உங்களோட பார்ட்னர் பேசும்போது அந்த Broca's Speech Area activate ஆகும். நீங்கள் பதில்கள் சொல்லும் போது உங்களோட வேர்ட்ஸ் வாயிலேருந்து வருது பார்த்தீங்களா, that is because of the Broca speech area. இந்த பிரெயின் பகுதி ஆக்டிவேட் ஆகும்போது என்ன ஆகும்னா, உங்களோட inner brain, அதாவது two structures, outer brain, inner brain, இந்த inner brain suppress ஆகும். inner brain suppress ஆகிறதுனால என்ன பிரச்சனை வரும் டாக்டர் கேட்டிங்கன்னா, அந்த inner brain தான் உங்களோட செக்ஷுவல் டிசைரும் செக்ஷுவல் மூடும் sexual libido சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஜென்ரல் இன்ட்ரெஸ்ட்க்கு வந்து ரொம்ப முக்கியமான பகுதி. ஸோ இந்த அவுட்டர் பிரெயின் அந்த inner brain Broca's area activate ஆகி இது சப்ரஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து sexual interest and desire கம்மியாகும். செக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா is the language of the body. Word play நிறைய அதில் இருக்கக்கூடாது. It's it's more of a experience. So நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் இம்மர்ஸ்டாக இருக்கணும்னா நீங்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அல்லது உங்கள் பார்ட்னர்ஸ் பேசிக்கிட்டே இருக்காங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் தான் வந்து அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணி சொல்லணும், இந்த மாதிரி பேசுறதுனால எனக்கு வந்து டிஸ்ட்ராக்ட் ஆகுது, ஃபோக்கஸ் போகிறது, மூடும் போகிறதுங்கிறது நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லணும். ஏன்னா ஜென்ரலி பெண்கள் வந்து பேசும்போது அவங்களுக்கு மூட் கொஞ்சம் முன்ன பின்ன ஏறும். ஒரு சில பெண்களுக்கு, of course not all women talk, generally women சைலண்ட்டாக இருப்பாங்க at least during intimacy. But ஒரு சில பேருக்கு அது அப்படி தான் பேசுவாங்க. ஒரு சில ஹார்னி வேர்ட்ஸ் இல்லை ஒரு சில Romantic talks வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. சம்டைம்ஸ் ஒரு சில பெண்கள் ரொம்ப டிக்லிஷாக இருப்பாங்க, ஸோ ரொம்ப சிரிப்பாங்க. ஸோ பட் ஜென்ரலி இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஒரு ஆணாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா it will disturb you. ஏன்னா அதுக்கு நீங்கள் பதில்கள் சொல்லும் போது Broca's Speech Area activate ஆகும், inner brain வந்து இன்ஹிபிட் ஆகும், sexual desire கம்மியாகும், வெறப்புத்தன்மை போயிடும். ஸோ இதுதான் இதோட சயின்ஸ். ஸோ ஜென்ரலி தாம்பத்திய உறவு பண்ணும்போது பேசணுமா? ஜென்ரலி பேசக்கூடாது, அவாய்ட் பண்ணிக்கோங்க. You'll have a better uh, sexual experience if you avoid speaking during intercourse. Hope you like the video. Please like, comment and subscribe.